அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு எல்லாரும் போராடக்கூடிய ஒரு விஷயம், தன் வாழ்க்கையில ஏதேனும் ஒரு முன்னேற்ற பாதைக்கு போக மாட்டோமா? எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்தாலும் சரி, அடுத்த நிலைக்கு போறதுக்கான ஒரு முயற்சியை இன்னைக்கு எல்லாரும் போராடிட்டு இருக்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு சரியான முன்னேற்றத்துக்கு, ஒரு சரியான ஒரு முன்னேற்றத்துல போய் தன் வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா சில கிரக அமைப்புகள் இருக்கு. ஒரு லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல பலம் பெற்ற கிரகம் இருக்கும். பலம் பெற்ற கிரகம் அப்படின்னு என்னன்னா, ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், இந்த மூணு அமைப்புல ஏதேனும் ஒரு கிரகம் தன் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல கண்டிப்பா இருக்கும். அந்த கிரகம் தச புத்தி அந்தரம் வரும் காலத்தில் ஒருத்தர் எந்த விஷயத்துக்காக முயற்சி எடுத்தாலும் அதுல கண்டிப்பா முன்னேற்றம் அடைஞ்சு ஜெயிப்பார். இதுக்கு மேல வாழ்றதுக்கு வழியே இல்லை, இதுக்கு மேல வாழவே முடியாதுன்னு நினைச்சவங்க கூட தன் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல நின்று பலம் பெற்ற கிரகத்தினுடைய தச புத்தி வந்த காலத்துல அந்த வலி வேதனையை அவங்க வாழ்க்கையில பெரிய லெவல்ல ஜெயிக்க வச்சிருக்கு. அந்த முன்னேற்றம்ங்கிற பாதைக்கு கொண்டு போகுது. அப்ப மூன்றாம் இடத்துல பலம் பெற்ற கிரகம், ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் பெற்ற கிரகம் நின்று தச புத்தி அந்தரம் வரும் காலத்தில் ஒரு ஜாதகர் தன் வாழ்நாளில் கட்டாயம் ஒரு முன்னேற்ற பாதைக்கு போகாம கடந்து போக மாட்டார். அந்த முன்னேற்ற பாதையில நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னா அந்த மூன்றாம் அதிபதியோட அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்பு இல்லாம இருக்கணும். அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்பு ஏதேனும் ஒரு வழியில மூன்றாம் இடத்துல நின்ற கிரகத்துக்கு வந்தா அந்த ஜாதகர் முன்னேற்றத்தினால பெரிய காயத்தை சந்திக்கிறார், அல்லது முயற்சி எடுத்து அதுல தோத்து போய் கடுமையான மனவேதனைக்கு ஆளாகிறார். அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்பு இல்லாம ஒரு லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் பெற்ற கிரகம் நின்று தச புத்தி வரக்கூடிய காலத்துல ஒரு மனிதன் எடுக்கக்கூடிய முயற்சியில கட்டாயம் ஜெயிக்க முடியும். சரி, எந்த முயற்சி எடுத்தாலும் அதுல நிறைய தடை வந்துகிட்டே இருக்கு. என்னால ஒரு அடுத்த நிலைமைக்கு போக முடியல, ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிற பாதியில நிப்பாட்டிடுறேன். அப்ப அதுக்கான தடைகள் என்ன அப்படின்னா மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் தான் அந்த தடைக்கு முக்கிய காரண கிரகம். அப்ப மூன்றாம் இடத்துல ராகு கேதும் இருக்கக்கூடாது, மூன்றாம் இடத்தோட அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்பும் இருக்கக்கூடாது. இது இல்லாம லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல யாருக்கெல்லாம் ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் பெற்ற கிரகம் நின்று தச புத்தி அந்தரம் நடத்துதோ அந்த ஜாதகர் தன் வாழ்நாளில் அந்த காலத்துல கட்டாயம் ஒரு முன்னேற்றத்துக்கு போயிடுவார். அப்ப மூன்றாம் இடத்துல நின்ற கிரகங்கள் தடையை தருது அப்படின்னா அந்த மூன்றில் நின்ற கிரகத்துக்கான தெய்வ வழிபாடு செய்யும் போது அந்த தடையையும் கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான சூழ்நிலையை அந்த கிரகம் உருவாக்கி தருங்கிறது ஜோதிட உண்மை. அப்ப உங்க ஜாதகத்துல முன்னேற்றத்துக்கான காலம் எப்போ, எந்த முயற்சி எடுத்தா நம்ம முன்னேற முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பதிவு பண்ணி உங்க கேள்வியையும் பதிவு.